விடுறோம். விளங்கோடும் மனைவிட நிலைமைய நபி சொன்னா வளைந்தவங்க, அந்த வளைந்தவங்களை சரி செய்யற பொறுப்பை அல்ல எங்களுக்கு தந்திருக்கிறான். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, இரக்கத்தோடு சொல்றோம், இது ஆக முக்கியம். இறுதியா ஒரு விடயத்தை சொல்லி முடிச்சுக் கொள்றேன். அன்பிற்குரியவர்களே, நானும் நீங்களும் ஒன்றை விளங்குவோம். வாழ்க்கையில நாங்க வாழ்றது யாருக்காக தெரியுமா? எத்தனையோ பேர் நினைக்கிற எங்கட மாப்பிள்ளைமார்கள், மனைவிமார்கள், அதுல குறிப்பாக மாமா மாமி பெத்தவங்களோட பொறுப்பொண்ணி முடிச்சு கொடுத்ததுக்கு பிறகு அவங்களுக்கு வாழ இடத்தை கொடுங்க, சுதந்திரத்தை கொடுங்க, வழிய காட்டலாம், அதிகாரம் செலுத்தலாம். எத்தனையோ உம்மா வாப்பமார்கள் எந்த நிலைமைக்கு மாறிட்டாங்க தெரியுமா? மவன் பொண்டாட்டிக்கு உடுப்பு வாங்கி கொடுக்கிறேன்டா உம்மை செலக்ட் பண்ணுவோம். இந்த மாப்பிள்ள நசீவு கெட்ட மாப்பிள்ள, ரோஷம் கெட்டவன். ஏன் சொந்த பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுக்க உம்மை செலக்ட் பண்ண தேவையில்லை. மாப்பிள்ளையோட வாழ உம்மை பொன் மவளுக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. நாங்க முடிச்சதுக்கு பிறகு அதிகாரம் செலுத்துறோம் குடும்பத்தில. இதனால காசி கோட்டுல எல்லா மாப்பிள்ளையும் மனைவியும், கணவன் மனைவி ஓகே, வாழ்க்கை சாட்டிஸ்ஃபை. பிரச்சனை ரெண்டாவது பார்ட் மாமா மாமி, அங்க உம்மா வாப்பா, இவங்க தான் பிரச்சனை. அவங்க நினைச்ச மாதிரி வாழும். அப்படி வாழணுமெண்டா இறக்கத்தோட சொல்றேன், உங்களோட பிள்ளைய முடிச்சு கொடுக்காம வீட்டுல வச்சுக்கோ, அது தேவையில்லை. இன்றைக்கு தலாக்க காணுங்கிற சமூகத்துக்கு தேவையில்லை. அன்பிற்குரியவர்களே, இரக்கத்தோடு சொல்றோம், மனைவி அந்த கணவன் மனைவிக்கு பால் எடுத்துக்கோங்க. உலமக்கள் அன்னைக்கு கேளுங்க, பிரச்சனையை எப்படி வழிநடத்தணும். டைம் போதாது, குறுகிய நேரம் எடுத்து சொல்லலாம். நபி அவங்க மவளுடைய பிரச்சனையை வழிநடத்திய விதம், சஹாபாக்கள் வழிநடத்திய விதம் ஆச்சரியம். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படியாப்பட்ட வாழ்க்கையை வாழ்வோம். அது மாத்திரமல்ல, மாப்பிள்ளை உட்பட எல்லாத்துக்கும் சொல்றேன், எங்கட மனைவிய ரசிக்க ருசிக்க எங்களுக்கு தெரியும். எத்தனையோ பேருக்கு இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா? மனைவி நகை போடுறதே எவண்டிய வீட்டு கல்யாணத்துக்கு. சமூகத்துல ஊருக்கு காட்டுறோம் நகைய, ஊருக்கு உடுப்பு, ஊருக்கு இல்ல காட்டணும். நீங்க வீட்டுக்கு வார நேரம், மாப்பிள்ளை வார நேரம் பொண்டாட்டி ராணிய போல இருக்கணும், மணக்கோணும். வெளியே வார நேரம் அத்தர் பூசேலாது, வாசம் பூசேலா. மாப்பிள்ளை முன்னுக்கு அத்தரால குளிக்கலாம், வீட்டுல அத்தரால குளிக்கலாம்.
ராணிய போல ஒவ்வொரு நாளும் வார நேரம் மனைவிக்கு அலங்கரிக்க வைங்க. புதிய உடுப்பு உடுப்பாட்டுங்க, நகைய போடுங்க. இன்றைக்கு வீட்டுக்கு போனா அந்த அந்த பிக்சர் இல்ல, அசிங்கத்தை காணுறோம், அசுத்தத்தை காணுறோம். இதனால ஏற்பட்ட விளைவு ரோட்டில் இருக்கிறது பசுந்தா விளங்குற எங்களுக்கு. பிக்சரை மாத்துங்க. இன்னைக்கு பொண்டாட்டிய ரசிக்கணும் மாப்புல, விதவிதமா ரசிங்க மனைவிய. இந்த தன்மையை உருவாக்குங்க. ரோட்டுக்கு அவ ராணி, சமூகத்துக்கு இல்ல ராணி, உங்களுக்கு ராணி ஆயிக்கோணும். இதே போல இன்னொன்று, நீங்களும் சுத்தமாயிக்கணும். எப்படி சுத்தம் தெரியுமா? நாங்க ராஜாவை போல இருக்கணும். ஆபீஸ் பங்கன் எங்கேயோ ஒரு பாட்டிக்கு நாங்க மாப்பிள்ளைய போல தலைய வாரி இது பண்ணி ஓடுறோம். இங்க இல்ல தேவை, வீட்டுல நீங்க மாப்பிள்ளைய போல இருங்க, ராஜாவை போல இருங்க. இன்னைக்கு எத்தனையோ குடும்பத்தில் இருக்கிற முதலாவது பிரச்சனை, பல்லு தீட்டாத எத்தனையோ மாப்பிள்ளை இருக்கிற சமூகத்துல. எலும்பினா பல்ல தீட்ட தெரியா? அன்பிற்குரிய இது இல்ல, ஓப்பனா பேசணும். இன்னைக்கு பேசாததுனால ஏற்பட்ட விளைவு. இன்னைக்கு சுத்தத்தை முக்கியம் கொடுங்க. அன்பு நபி அவங்கள ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா ஹைலுடைய காலம், மாதவிடாய் காலம், நபி அவங்களோட தலைக்கு தாடிக்கு தயங்கனை போட்டு வாடுற சுன்னத்து அந்த மனைவிடத்தில் வந்துச்சு. இன்னைக்கு எங்கட எத்தனை பேர தாடிய எங்கட மனைவி வாரி இருப்பா. அன்பிற்குரியவர்களே, வாழ்க்கையை ரசிப்போம், ருசிக்கணும் வாழ்க்கைய. எங்களுக்கு கிடைச்ச பாக்கிய மனைவி, அந்த மனைவியை கொண்டே சொர்க்கத்தை தயார்படுத்தணும். அந்த மனைவியுடைய அந்த பாக்கியம் தான் சொர்க்கத்துடைய இது. நாங்க நீங்க ஒவ்வொருத்தரும் இதில் ஆக முக்கியம் கவனம் செலுத்தணும். அன்பிற்குரியவர்களே, பத்தினித்தனத்தை பேணுவோம். நாங்க பத்தினித்தனத்தை பேணினா அல்ல எங்கட மனைவியை பத்தினித்தனம் உள்ளவளாக்குவார். என்ன தைரியம் தெரியும் எங்கட வம்சத்தில? எல்லாரும் இந்த தைரியத்தோட நாங்க வாழ்க்கையை வாழ்வோம். நான் விபச்சாரம் செய்யாதவன், என் வாழ்க்கையில கள்ள தொடர்பு இல்லை, நாங்க ஜெனுவின். அந்த இது யாருடைய வெற்றி தெரியுமா? அன்பு நபியுடைய வம்சத்தை பேசுற நேரம் வந்து வெற்றி. எனவே நாங்க அந்த பத்தினித்தனத்தை உருவாக்குவோம். அன்பிற்குரிய ஆண்களே, இறுதியாக சொல்றேன், ரெண்டு பத்தினித்தனத்தை உருவாக்குங்க. உடலையும் பத்தினித்தனம், வியாபாரத்திலையும் பத்தினித்தனம். நாங்க உடலுடைய தேவை பத்தினித்தனம் இப்போ சம்பாதிச்சு உன்ற சாப்பாடுல பத்தினித்தனம். இந்த ரெண்டையும் பேணினா எங்களோட வம்சத்தை இந்த சமூகம் துஆ செய்கிற வம்சமாக ஆக்குவார். எங்களோட குடும்பத்தை சீர்திருத்தம் உள்ள குடும்பமாக.